السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. حدثنا عبيد الله بن موسى قال أخبرنا حنظلة ابن أبي سفيان عن عكرمة بن خالد عن ابن عمر رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم. புகாரின் எட்டாவது ஹதீத். இந்த ஹதீத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்ஸ், இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களில் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஷஹாதா அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இலாஹ் இல்லை என்றும் முஹம்மது என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய தூதர் என்றும் சாட்சி சொல்வது. வ இகாமிஸ் ஸலா, இரண்டு தொழுகையை நிலைநாட்டுவது. வ ஈதா இஸ்ஸகா, மூன்றாவதாக ஜக்காத்து கொடுப்பது. நான்காவதாக வல் ஹஜ், ஹஜ் செய்வது. ஐந்தாவதாக வசோமி ரமதான், ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது. இதுதான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய ஹதீஸ். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸ் எங்களுக்கு நினைவூட்டக்கூடிய விடயம் என்னவென்றால், ஒரு மனிதன் முஸ்லிமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அவர் இந்த ஐந்து தூண்களையும் அவருடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அதில் ஒன்று குறைந்தாலும் அவரால் முஸ்லிம் என்ற அந்த வட்டத்துக்குள் அவர் காணப்பட மாட்டார். இஸ்லாம் என்பது ஒரு சாதாரண பெயரால் மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான கட்டமைப்பாக இருக்கிறது. அந்த கட்டமைப்பை வலுவாக நிறுத்தும் தூண்களைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இங்கே விளக்கி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கை வழிமுறைகளை வரையறுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கம் எதை அடிப்படையாக கொண்டது என்பதை இலகுவாக புரிந்து கொள்வதற்காக ஐந்து தூண்கள் என்ற இந்த உதாரணத்தை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு முஸ்லிம் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு இடப்பட்ட அந்த ஐந்து கட்டளைகளையும் எடுத்து நடக்க வேண்டும். இந்த ஐந்து கட்டளைகளை இந்த ஐந்து கட்டளைகளிலும் கலிமா என்ற அந்த வார்த்தை, அந்த கலிமாவை மாத்திரம் அவர் சொல்லிவிட்டு மீதமான நான்கு கட்டளைகளையும் அல்லது நான்கில் ஒன்றை அவர் விட்டுவிட்டாலும் இஸ்லாத்தின் வட்டத்துக்குள் அவர் காணப்பட மாட்டார்.
இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்ற கலிமா இதுதான் ஒரு மனிதனுடைய மூலாதாரம். இந்த கலிமாவை சொல்வதன் மூலமாக ஏனைய விடயங்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு படுகிறது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தையின் உண்மை அர்த்தம் எப்போது வரும் என்றால், இந்த கலிமாவை அடிப்படையாக கொண்டு ஒரு மனிதனுக்கு அல்லாஹும் அவனுடைய தூதரும் எவைகளை ஏவினார்களோ அவைகளை முடியுமான அளவு எடுத்து, எவைகளை தவிர்ந்து நடக்கும்படி கூறினார்களோ அவைகளை முற்றாக தவிர்த்து நடக்கும் போதுதான் இந்த கலிமாவுக்கு சொந்தக்காரர்களாக, இந்த கலிமாவுக்கு உரிமையாளர்களாக இருக்கிறோம் என்பதை ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த கலிமா விடயத்தில் ஏராளமான ஒரு பலதரப்பட்ட கருத்துக்களை கற்பனையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சொல்லுகிறாரோ அவர் சுவனம் நுழைந்து விடுவார். இந்த ஹதீதை அடிப்படையாக வைத்து அதிகமான மக்கள் அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஏவிய விடயங்களை, அந்த அமல்களை செய்யாவிட்டாலும் கூட நிச்சயமாக நாங்கள் சுவனம் நுழைந்து விடுவோம் என்று கற்பனையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இது முற்றிலும் பிழை என்பதனை நாங்கள் தெரிந்திருக்கின்றோம். அதனை எவ்வாறு உதாரணப்படுத்துவது? ஒரு மனிதன் தன்னை வைத்தியர் என்று மக்களுக்கு மத்தியிலே பறைசாட்டுகின்றான். ஆனால் அவர் எந்த மருத்துவத்துறையில் சென்று படிக்கவும் இல்லை, எந்த நோயாளிகளையும் சிகிச்சை செய்யவும் இல்லை. அவர் சொல்வதெல்லாம் வெறும் வார்த்தை தான். அதே போன்றுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா மட்டும் போதாது. அந்த கலிமாவை உண்மை என்று நிரூபிப்பதற்காக அவர் தொழுது, நோன்பு நோற்று ஏனைய அமல்களையும் செய்து கொள்ள வேண்டும். எனவே கலிமா என்பது இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு அஸ்திவாரமாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் அந்த வீட்டின் சுவர்கள். எனவே அஸ்திவாரத்தை மட்டும் வைத்துவிட்டு இதுதான் வீடு என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் தூண்கள் என்று கலிமாவை மட்டும் சொல்லாமல் கலிமாவோடு ஏனைய செயல்களையும் ஐந்து தூண்களில் நிறுவப்பட்டுள்ளது என்று இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். எனவே சொல்லப்பட்ட இந்த அனைத்து உதாரணங்களும் கலிமா மட்டும் போதும் என்று கற்பனையாக சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போது கலிமாவை சொல்லியிருக்கின்ற நாங்கள் இந்த ஹதீஸை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்?
அல்லாஹு தஆலா எங்களை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு நானும் நீங்களும் தயாராக இருக்கிறோமா என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். அம் ஹசிப்தும் அன் ததுகுலல் ஜன்னா, நீங்கள் இலகுவாக சுவனத்துக்குள் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமூகத்தின் உதாரணம், மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா, அவர்களை வறுமையும் துன்பமும் பீடித்தது. வஸுல்சிலு, மேலும் அவர்கள் ஆட்டி அசைக்கப்பட்டார்கள். ஹத்தா யகூல الرسول والذين آمنوا معه متى نصر الله, அல்லாஹ்வினுடைய தூதரும் அவருடன் விசுவாசம் கொண்டவர்களும் அல்லாஹ்வினுடைய உதவி எப்பொழுது வந்து சேரும் என்று கூறும் வரை அவர்கள் ஆட்டி அசைக்கப்பட்டார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி மிக சமீபத்தில் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பெரிய பாடம் ஒன்றை கற்பிக்கிறான். சுவர்க்கம் என்பது எளிதாக கிடைக்கக்கூடியதல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சொன்னால் இலகுவாக சுவனத்துக்குள் நுழைந்து விடலாம் என்று நினைத்து விடக்கூடாது. உங்களுக்கு முன்னோர்கள், அந்த நபிமார்கள், அந்த சஹாபாக்கள் எவ்வளவு கஷ்டங்களை, எவ்வளவு சோ சோதனைகளை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வறுமையும் அவர்களுக்கு நோய்களும் போராட்டங்களும் வந்தன. ஆனால் அவர்கள் அந்த கலிமாவை கைவிடவில்லை. அவர்கள் அந்த கலிமாவின் உண்மைக்காக அந்த சோதனைகளை தாங்கினார்கள். அந்த கலிமா மேலோங்க என்பது மேலோங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுக்காக தங்களை அர்ப்பணித்தார்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா அவர்களை ஒரே வரியில் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கஷ்டங்கள் எதனால் வந்தது? அவர்கள் கலிமாவை மட்டும் சொல்லிவிட்டு அமல்கள் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக வாழவில்லை. அல்லாஹ்வினுடைய ரசூலுடைய கட்டளைகளை அவர்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடந்தார்கள். அந்த செயல்களை எடுத்து நடந்த ஒரே காரணத்தினால் அவர்கள் ஆட்டி அசைக்கப்பட்டார்கள். இப்போது எங்களுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. என்ன, ஒரு சில அமல்களை நாங்கள் செய்து கொள்கின்றோம். அதனால் நாங்கள் நினைப்பது என்ன? நிச்சயமாக நாங்கள் சுவனத்தின் அனந்தரக்காரர்கள், நாங்கள் சுவனம் நுழைகின் சுவனம் நுழைவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இது இந்த குர்ஆனிய வசனத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் நினைப்பது வெறும் கற்பனை தான் என்று எண்ணத் தோன்றுகிறது. ஏனென்றால் நபிமார்களும் சஹாபாக்களும் இந்த கலிமாவிற்காக தங்களையே அல்லாஹுக்காக அர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள்.
இதுவரைக்கும் நாம் அல்லாஹுக்காக எதனை அர்ப்பணித்திருக்கின்றோம்? இதுதான் கேள்வி. ஏனென்றால் அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களையே நீங்கள் தூய்மையானவர்கள் என்று சொல்லிக்கொள்ள வேண்டாம். எனவே ஒரு சில அமல்களை செய்துவிட்டு நாங்கள் தான் சுவனத்துக்கு அனந்தரக்காரர்கள் என்று சொல்லுவது அல்லது நினைப்பது இது எப்படி பொருந்தும் என்றுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, கலிமாவை சொல்வது அஸ்திவாரம்தான். ஆனால் அந்த கலிமாவை உண்மை என்று நிரூபிப்பது நாங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள். ஆகவே சுவர்க்கம் என்பது வெறும் வார்த்தையால் கிடைக்கக்கூடியதல்ல, மாறாக அல்லாஹ் சொல்லிய கடமைகளையும் அவனது தூதர் கூறிய அந்த விடயங்களையும் எடுத்து நடக்கும் போதுதான் நாங்கள் அந்த சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாகும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த கலிமாவுக்கு எங்களை உறுதியாக நிலைநிறுத்தி அவனால் இடப்பட்ட அந்த கட்டளைகளை நிறைவாக செய்து அந்த சுவனத்துக்கு அனந்தரக்காரர்களாக ஆக்குவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.